வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. வரக்கூடிய வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு என்னென்ன பிரசாதங்கள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற வீடியோஸ் நம்ம நிறையவே பார்த்துட்டோம். காலையில வந்து நம்ம இந்த பிரசாதம் சமையல் எல்லாம் பண்றதுக்கும், அதுக்கப்புறம் பூஜை பண்றதுக்கும், இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா டைம் பத்தாம போய் கொஞ்சம் டென்ஷன் ஆகும். அந்த டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸா மொத்த பிரசாதம் சமையல் எல்லாமே சேர்த்து ஒரு ஒன் ஹவர்ல எப்படி முடிக்கிறது அப்படிங்கிற டிப்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல சில வேலைகள் நம்ம முத நாளே என்னென்ன பண்ணி வச்சுக்கணும், அன்னைக்கு காலையில நம்ம என்னென்ன பண்ணணும், இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஒரு லிஸ்ட் அவுட் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்னென்ன சமையல் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் அவுட் நம்ம பண்ணிக்கணும். இது இது நான் பண்ண போறேன் அப்படின்னு அதை நம்ம எழுதிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்னென்ன மளிகை சாமான் வேணும், அது நம்ம வீட்டுல இருக்கா, நம்ம ஏதாவது வெளியில வாங்கணுமா அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சிடும். அதை வந்து கரெக்டா நம்ம வாங்கி வச்சுட்டாலே நமக்கு பாதி டென்ஷன் வந்து போயிடும். நாளைக்கு வரலட்சுமி நோம்புனா முத நாளே சில வேலைகள் நம்ம பண்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கிச்சன் வேலையில சீக்கிரம் வைண்ட் அப் பண்ணிட்டு கேஸ் ஸ்டவ் மேடை கிட எல்லாத்தையும் தொடச்சி நீட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் பச்சரிசி இட்லி, நம்ம நினைச்ச உடனே பச்சரிசி இட்லி பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு வந்து முத நாளே நம்ம ஊற வச்சுக்கணும். பச்சரிசி, வெந்தயம், உளுந்து எல்லாம் ஊற வச்சு இதை அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கணும். அப்போ அது ஃபர்மெண்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் டே நமக்கு இட்லி பண்ணிக்கிறது ஈஸியா இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா காய்கறி கட் பண்றது, தேங்காய் துருவது இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு முத நாளே நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். அதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜை வந்து பத்துலாம் எல்லாமே நீட்டாக தொடச்சி கிடச்சி இதெல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்றதுக்கு நான் ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுவேன். உங்க வீட்டு பழக்கம், உங்களோட கன்வீனியன்ட் என்ன நீங்க பாருங்க, அதுபடி நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்ப நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்ப பாருங்க இட்லிக்கு வந்து நான் பச்சரிசி எடுத்துட்டு இருக்கேன் இல்லையா? ரெசிபி எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. இதுல நான் வந்து எக்ஸ்ட்ரா பச்சரிசி எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இதுல எனக்கு இட்லிக்கு தேவையான பச்சரிசியை குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டு மிச்ச பச்சரிசி இருக்கும் இல்லையா, அதை நான் நைஸா அரைச்சி நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். மறுநாள் காலையில அந்த நைஸா அரைச்சி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த மாவுல கொழக்கட்டை மாவும் கிளறிக்கலாம். நம்ம வந்து கோலம் போடுறதுக்கு மாக்கோலம் போடுவோம் இல்லையா, அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப அந்த ஒரு இட்லிக்கு அரைக்கிறதுனால நமக்கு வந்து கொழக்கட்டைக்கான மேல் மாவும் ஆச்சு, இட்லியும் ஆச்சு, எழக்கோலமும் ஆச்சு. இப்ப நம்ம இட்லிக்கு அரைச்சிடுறோமா, ஃபர்மெண்ட் பண்ணிடுறோமா, மறுநாள் ஜஸ்ட் அதுல வெல்லம் கரைச்சி போட்டு நம்ம அப்பம் குத்திக்கலாம். அந்த ரெசிபியும் நான் வந்து சேனல்ல கொடுத்துருக்கேன், நீங்க அதுவும் பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு வேலையினால நம்ம ஒரு நாலு வேலை நம்ம முடிச்சிடுறோம். இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஈஸியா நம்ம சமைச்சிடலாம். அடுத்தது வந்து நம்ம கொழக்கட்டை போலி எல்லாருமே வந்து நைவேத்தியத்துக்கு பண்ணுவோம். அதை எப்படி சிம்பிளா நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு பாருங்க. வெல்லம் வந்து முன்னாடியே கட் பண்ணி வச்சுக்கணும், தேங்காயும் நம்ம துருவி வச்சுக்கணும். இப்போ கொழக்கட்டைக்கு பூரணம் வேணும் இல்லையா, தேங்காய் பூரணம், அதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். அது ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம வெளியிலேயே கூட வச்சுக்கலாம். அதே பூரணத்தை அடுத்த நாள் வந்து நம்ம போலிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ போலிக்கு தனியா கொழக்கட்டைக்கு தனியா பூர்ணம் பண்ற வேலை இருக்காது. ஒரு பூர்ணத்திலேயே நமக்கு ரெண்டு பிரசாதமும் ஈஸியா முடிஞ்சிடும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தேங்காயை வந்து நம்ம துருவி வச்சுக்கிட்டோம்னா சமையலுக்கும் நமக்கு அது ஈஸியா இருக்கும். தேங்காயை உடைச்சி அப்பப்ப துருவி பொரியல்ல போடுறது, சாம்பாருக்கு அரைச்சி போடுறது, அந்த டென்ஷன் நமக்கு இருக்காது. டக்கு டக்குன்னு எல்லாம் ரெடியா இருந்ததுன்னா எடுத்து போட்டு சமைக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். சில பேர் வந்து நோன்பு பிரசாதத்துக்கு வந்து உளுந்த வடை சிலர் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து முப்பருப்பு வடையும் பண்ணுவாங்க. இப்போ உளுந்து வடை பண்றோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறது ஓகே அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா நைட்டே வந்து நம்ம எப்படி இட்லிக்கு ஊற போட்டு அரைப்போம் இல்லையா, அதே நேரத்துல உளுந்தையும் நீங்க ஊற வச்சுட்டு அதே மிக்சி ஜார்லயே நம்ம உளுந்தையும் வடைக்கு அரைப்போம் இல்லையா எப்பவுமே, அது மாதிரி அரைச்சி உப்பு போடாம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா காலையில எழுந்து உப்பு போட்டு நல்லா கலக்கி நம்ம ஈஸியா வடை தட்டிடலாம். நமக்கு இந்த ஒரு பிரசாதம் ரெடி ஆயிடும். அப்படி இல்லை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம்னா இதை நீங்க அளந்து நீங்க எந்த கப்புல ஊற போட்டு வச்சுப்பீங்களோ அதுலயே அளந்து வச்சுக்கோங்க. காலைல எழுந்து குளிச்சுட்டு வந்த உடனே இதை வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாம். நம்ம அந்த டப்பாலேருந்து எடுத்து இந்த பாத்திரத்துல அளந்து போடுற அந்த நேரம் வந்து நமக்கு மிச்சமாகும். காலையில ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். அது என்னென்ன நம்ம சமையலுக்கு தேவையோ எல்லா பொருளையும் எடுத்து அந்தந்த பாத்திரத்துல நம்ம போட்டு நைட்டே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. காலையில ஒரு அரை மணி நேரம் நமக்கு மிச்சமாகும். இப்போ ஒவ்வொரு டப்பாவும் திறப்போம். இப்போ பருப்பு டப்பாலேருந்து எவ்வளோ பருப்பு எடுக்கணும், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம அளந்து அளந்து எடுக்கிற டைம் அந்த டென்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிச்சமாகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ சாதம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அரிசி டப்பாலேருந்து நம்ம அரிசி எடுத்துக்கணும் இல்லையா? பாருங்க, நான் அரிசி எடுத்து வச்சிருக்கேன். காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கிளாஸ் பவுல்ல எடுத்திருக்கேன். ஆனா நீங்க எந்த பாத்திரத்துல சாதம் பண்ணுவீங்களோ அந்த பாத்திரத்துல அரிசி அளந்து நைட்டே போட்டு அப்படியே வச்சிருங்க. காலைல எழுந்து வந்து குளிச்சுட்டு வந்துட்டோம், கிச்சன்ல என்டர் ஆயிட்டோம் அப்படின்னா கடகடன்னு ஃபர்ஸ்ட் ஊற போடுறது எல்லாத்தையும் ஊற போட்டுடணும். வாஷ் பண்ணி வைக்கிறது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சிடணும். அப்போ உடனே உடனே குக்கர்ல ஏற்றி சமைக்கிறது நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். என்னென்ன ஊற போடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சாதம், அதுக்கு வந்து நான் அரிசி எடுத்துட்டு இருக்கேன். நமக்கு எவ்வளோ சாதம் வேணுமோ அதோட எக்ஸ்ட்ராவா அரிசி போட்டிருக்கேன். இப்போ நமக்கு வந்து ரைஸும், அதாவது சாதமும் வேணும், பாயசமும் வேணும், கலந்த சாதமும் வேணும். மூணு விஷயம் இந்த ரைஸ்ல வேணும். அப்போ மூணு தடவை நம்ம இதை தனித்தனியா எடுத்து பண்ணிட்டு இருக்காம ஒரே தடவையா ஒரு குக்கர் வச்சு சாதம் வடிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுல இருந்தே கொஞ்சம் சாதத்தை எடுத்து நல்லா மேஷ் பண்ணி நீங்க சக்கரை பொங்கல் பண்ணணும் அப்படின்னா வெள்ளைப்பாகை கரைச்சி போட்டு நீங்க அப்படி பண்ணிக்கலாம். இல்ல பால் பாயசம் பண்றீங்க அப்படின்னா இந்த சாதத்திலேயே பாலை விட்டு சர்க்கரை போட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சு நம்ம முந்திரி ஏலக்காய் அதெல்லாம் எப்பயும் போடுற மாதிரி பண்ணீங்கன்னா பால் பாயசம் ரெடி ஆயிடும். கொஞ்சம் சாதம் எடுத்துக்கிட்டு ஒரு தாளிச்சு கொட்டி ஒரு எலுமிச்சம்பழ சாதமோ ஒரு தேங்காய் சாதமோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப பாருங்க, சாதமும் ரெடி ஆயிடும், ஒரு பாயசமும் ரெடி ஆயிடும், ஒரு கலவை சாதமும் ரெடி ஆயிடும். அடுத்தது வந்து நமக்கு களத்துக்கு பருப்பு வேணும், சாம்பாருக்கு பருப்பு வேணும், ரசத்துக்கு பருப்பு வேணும். நமக்கு தேவையான பருப்பை ஒரு பாத்திரத்துல அளந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா வாஷ் பண்ணி ஒரு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு கூட நம்ம குக்கர்ல வச்சுட்டா சீக்கிரம் வெந்துடும். நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு சாம்பார் பண்ணாம மோர் குழம்பு ரசம் அந்த மாதிரி பண்ணுவேன். ஏன்னா நமக்கு மற்ற ஐட்டம்லாம் இருக்கனால ஹெவியா இருக்கும் அப்படிங்கிறதுனால பாருங்க, மோர் குழம்புக்கு தேவையானதை நான் ஒரு பாத்திரத்துல அளந்து எடுத்துக்கிட்டேன்.
காலைல எழுந்திரிச்சதுமே இதில் வாஷ் பண்ணி தண்ணியை ஊற்றிட்டு இது ஊறிடும். அதே இப்போ இந்த பருப்பு வந்து ரசத்துக்கும் கலத்துக்கு பருப்பா நான் எடுத்துப்பேன். சாம்பார் பவுடர், ரச பவுடர் சில பேர் வந்து ஆல்ரெடி ரெகுலரா யூஸ் பண்ற அந்த பொடியை யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து புதுசா வறுத்து அரைச்சி அந்த பொடியை புதுசா போடுவாங்க. அப்படி புதுசா வறுத்து அரைச்சி போடணும் அப்படின்னாலும் அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து மோர் குழம்பு பிளஸ் ரசம் பண்றதுனால ரசத்துக்கு ரசப்பொடிக்கு தேவையானது எல்லாமே ஒரு பவுல்ல போட்டு வச்சுட்டேன். இதை இப்போ நம்ம அது அந்த நேரத்துல நான் அளந்து எடுக்காம டக்குன்னு இதை போட்டு வறுத்து பொடி பண்ணி ரசத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாயசத்துக்கு ஏலக்காய் பொடி தேவைப்படும். இதுவும் நீங்க ரெண்டு மூணு நாள் முன்னாடியே கூட இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு மிக்சியில பவுடர் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு அந்த பவுடரை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். சாம்பார், ரசம் எல்லாத்துக்கும் நமக்கு புளி தேவைப்படும். அந்த நேரம் பாட்டில் திறந்து இந்த புளியை எடுத்துட்டு இருக்காம இதையும் நீங்க ஒரு பாத்திரத்துல போட்டு வச்சிட்டிங்கன்னா காலைல எந்திரிச்சதுமே இதை வாஷ் பண்ணி தண்ணியை ஊற்றி இதில் வச்சிட்டிங்கன்னா சுடு தண்ணி கூட போட்டுக்கலாம். டக்குன்னு ஊறிடும். நமக்கு சீக்கிரம் வந்து புளி தண்ணி நம்ம கரைச்சிக்கலாம். பூஜை அன்னைக்கு என்ன காய்கறி நம்ம யூஸ் பண்ணுவோமோ அதை வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி ஈஸியா கட் பண்ற மாதிரியும் அது கொஞ்சம் சீக்கிரம் வேகிற மாதிரி இருக்கிற காயா பார்த்து செலக்ட் பண்ணிட்டோம்னா அதுலயும் நமக்கு நிறைய டைம் மிச்சமாகும். நைட்டே வந்து பால் காய்ச்சி உரக்குத்தி வச்சிட்டோம் அப்படின்னா மறுநாளைக்கு நமக்கு தயிர் பச்சடி இல்லை மோர் குழம்பு, தயிர் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அது ரெடியா இருக்கும். ஞாபகமா நம்ம அந்த பாலை வந்து உரக்குத்தி வச்சுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணி நம்ம ஒரு சில வேலைகள் முன்னாடியே பண்ணி வச்சு சிலது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறதுனால நிறைய டைம் சேவ் ஆகும். ரிலாக்ஸா சமையல் பண்ணலாம், அதோட ரிலாக்ஸா பூஜையும் பண்ணலாம். நமக்கு தோணும் அந்த எடுத்து வச்சுக்கிறதுலயே அவ்வளோ டைம் எடுக்க போகுது அப்படின்னு. நம்ம மார்னிங் நம்ம இதெல்லாம் அளந்து எடுத்து போடுறதுக்கே அரை மணி நேரம் ஆயிடும். அந்த அரை மணி நேரத்துல பாதி சமையலை நம்மளால முடிச்சிட முடியும். இந்த TIPS எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணி நீங்க சமையல் பூஜை எல்லாம் எவ்வளவு ரிலாக்ஸா பண்ணீங்க, எவ்வளவு டைம் சேவ் ஆச்சு அப்படிங்கிற ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.